ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பைக்கு அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயரை B C C I பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கான வருடாந்திர ஒப்பந்தத்திலிருந்து நீக்கினாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இவர் மீண்டு வரவே மாட்டார், இவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. அவ்வளோதான், இந்திய அணியில் இவர் இடம் பிடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு. இவர் உள்ளூர் கிரிக்கெட்டுக்கு போனார். உள்ளூர் கிரிக்கெட் நல்லா விளாண்டார். இவர் நல்லா விளையாண்டது மூலம், அதாவது கேப்டனாக இருந்தார், இரானி கப் ஜெயிச்சார், சையத் முஷ்டாக் அலி கப் ஜெயிச்சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஜெயிச்சார், ரஞ்சி டிராஃபி ஜெயிச்சார். இந்த மாதிரி தொடர்ச்சியான ஒரு அந்த வின் பண்ணது மூலமாக அவருடைய திறமை அடி பொழந்து விட்டார் எல்லாத்துலேயுமே. முக்கியமாக இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஆடினார். அதனால் மறுபடியும் இந்திய அணியில் அவர் கால் தடத்தை படிச்சு பதிச்சிட்டாரு. அதாவது அந்த கான்ட்ராக்ட் அப்படின்ற விஷயத்தை வந்து சீக்கிரத்தில் ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிட்டா உள்ளே வரவே முடியாது. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ரொம்ப திறமையான ஆள், ரொம்ப நம்பிக்கையான ஆள். அவர் வந்து அந்த கெத்தாக மெயின்டைன் பண்ணுறது வந்து உண்மையிலே அவர் பண்ணலாம், நல்ல திறமை. ரொம்ப வந்து எல்லாராலையும் இதை பண்ணுற முடியாது. ரொம்ப கன்சிஸ்டன்சியாக விளாட்றாரு. தொடர்ச்சியாக இந்திய அணியில் இடம் பிடிக்க வாழ்த்துக்கள். இதுக்கப்புறமாவது அவரை மாதிரி பிளேயரெல்லாம் வந்து வெளியே இந்த மாதிரிலாம் துரத்தி விடுறது ஐடியா பண்ணாமல் திறமைக்கு மரியாதை கொடுத்து உள்ளே வச்சுப்போம், அது போதும். வாழ்த்துக்கள் ஸ்ரேயாஸ்.